ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் பையர்ஸுக்கு வியூவர்ஸுக்கும் ஒரு முக்கியமானது, இந்த இடம் வந்து ஒரு லோ பட்ஜெட் இடங்க, நல்ல சிறப்பான இடம். மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 7 ஏக்கரு. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஃபேக்ட்ரியெல்லாம் வந்துருச்சு. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி பக்கத்துலலாம் மாந்தோப்பு இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாந்தோப்பு வச்சுருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் தார் ரோடு பேஸிலேருந்து, அதாவது கட் ரோடு தார் ரோடு பேஸிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் மண்பாதையில் தான் அமைஞ்சிருக்கு. மண்பாதை வந்து ஒரு 16 அடி 20 அடிக்குள்ளே இருக்கும். நல்ல ஒரு சிறப்பான இடம். இதை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறவங்களுக்கோ இல்லை சொந்த தேவைக்காக இருந்தாலும் வச்சுக்கலாம். ஒரு போர் ஒன்று போட்டிருக்காங்க. நல்ல இடம் வந்து நல்ல சிறந்த செவ்வல் மண். இதை நல்லா சுத்தம் பண்ணி லேண்டு நம்ம சொந்தமாக யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை சுத்தம் பண்ணி பென்சிங் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றி வர்றதா இருந்தாலும் நல்ல தோதான இடம்தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இது நல்ல லோ பட்ஜெட் இடங்க. இதுக்கு ஓனர்னு பார்த்தாலும் சிங்கிள் ஓனர் தான், கையெழுத்தும் சிங்கிள் கையெழுத்து தான். இடம் வந்து நல்லா பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது, ஒரே ஸ்கொயராக இருக்குது. நான் இப்போ அந்த ரோட்டில் தான் அந்த மண்பாதையில் தான் நடந்து போயிட்டுருக்கேன். மண்பாதையிலேருந்து அந்த மண்பாதையோட ரோடு ஃபேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 அடி சேரும். இங்கே ஒரு கல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல் தான் அவங்களோட பொலி. இந்த எல்லை, இந்த எல்லையிலேருந்து நான் நடந்து வர்றது வரைக்கும் இந்த இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செங்கல் காளவாசல் இருக்குது. அதே போல் நம்ம முட்டைக்கோழி பண்ண கோழி குஞ்சு பொரிக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம பிராய்லர் கோழிக்கு அந்த மாதிரி குஞ்சு பொரிக்கக்கூடிய ஒரு இடம் இங்கே அமைச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இந்த இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. இது நான் சொன்னேன்ல, அந்த மாந்தோப்பு.
இடம் வந்து நல்லா ஒரு ஹில்ஸு, அதாவது ரொம்ப பெரிய ஹில்ஸ் கிடையாது. யானை கரடி சிங்கம் புலி வர ஹில்ஸ் கிடையாது. அதாவது ஒரு கரடு மாதிரி அந்த மாதிரி இடம்தான் இது. இது பார்த்திங்கன்னா நம்ம நிலக்கோட்டையிலேருந்து கரெக்டாக பஸ் போகிற ரூட்லேருந்து 1 கிலோமீட்டர் கட் ரோடு. அந்த கட் ரோட்லேருந்து மண்பாதை ஒரு, அதாவது வைகை ஆற்று இருக்குது பார்த்தீங்களா? வைகை ஆற்றோட தென்பகுதியில் தான், வடபகுதியில் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு தென்பகுதியில் ஆறு போகுது. அந்த மலை மாதிரி காமிக்கிற பார்த்தீங்களா, அந்த மலையை ஒட்டி தான் பெரிய ஆற்றே போகுது, வைகை ஆற்று. அதனால் வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். நீங்கள் இடத்த வந்து நேரடியாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இடம் பிடிச்சா மட்டும் பேசுவோம், இப்படி இல்லைன்னா அடுத்த இடத்த காமிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தாலே தெரியும் யார் யார் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த ஏரியாவில் அப்படின்ற முதற்கொண்டு எல்லாம் தெரியும். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயங்கள், அதாவது சின்ன சின்ன விவசாயங்கள், நம்ம கடலை, சம்பங்கி, பூ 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 ஐட்டம் பூரா இந்த ஏரியாவில் நிறையா போடுறாங்க. அதே போல் தென்னந்தோப்பு இது எல்லாம் பக்கத்தில் தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் அவுட்ரு பகுதி, ஆனால் இருந்தாலும் இது முன்னோர்கள் காலத்தில் விவசாயம் பண்ண நிலம்தான் இது. இப்போ வந்து இவங்கெல்லாம் வெளியில் இருக்கிறதுனால விவசாயத்தை பற்றி சிந்திக்க மாட்டாங்க. இந்த பென்சிங் பார்த்துருக்கீங்களா? அந்த பென்சிங் வந்து இந்த சேம்பரோட பென்சிங்கு, சேம்பர் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம். அந்த போர் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த போர் அந்த பென்சிங்கை ஒட்டியே இருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.